எல்லா சொந்த உறவுகளுக்கும் நாங்கள் கோவை பில்டர்ஸு. இப்போது வெளியே வந்து படி கட்டுறதுக்கு எவ்வளோ மெட்டீரியல், எவ்வளோ லேபர், அதை பற்றி வீடியோ போடுறேன். கிளியராக இருக்கும், பாருங்கள் வீடியோ. எதாவது குறையா மெசேஜ் பண்ணுங்கள். வீடு கட்டுறவங்க உடனே கூப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப சீப் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு எவ்வளோ மெட்டீரியல், எவ்வளோ லேபர், லாஸ்ட் வரைக்கும் வீடியோ கிளியராக இருக்கும். வாங்க வீடியோ பார்ப்போம்.
எல்லா சொந்த உறவுகளுக்கும் நான் உங்கள் கோவை பில்டர்ஸ். இப்போ படிக்கு எவ்வளோ கணக்கு சொல்லியிருக்கேன், லாஸ்ட் வீடியோ அப்புறம் கிளியராக இருக்கும். ஏதாவது வீடு கட்டுற உடனே கண்டிப்பாக ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ளையர்ஸ் கல் வந்து நூற்றி நாற்பது கல் வாங்கியிருக்கேன். அதுக்கு ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபா ஆயிருக்குது. ஆட்டோ வாடகை ஒரு முந்நூறுரூவா. அப்போ எம்சாண்டு வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுவாய்க்கு வாங்கினா போதும். சிமெண்ட் வந்து நான் இப்போ சிமெண்ட்டு பார்த்தீங்கன்னா எட்டு மூட்டை போட்டிருக்கிறேன். அப்போ கம்பி பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுவாய்க்கு பிடிச்சிருக்குது. அப்போ அது இது வந்து மெட்டீரியல் ஆயிடுச்சுங்களா. லேபர் பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் கொடுத்துருக்குறேன் சென்ட்ரிங்களுக்கு. மேசனுக்கு பார்த்தீங்கன்னா மூணாயிரரூபா கொடுத்துருக்குறேன். மொத்த கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டாயிரரூவா இருந்தால் நம்ம அழகாக வந்து படி அடித்து காங்கட்டு போட்டு மேலே கல் கட்டிடலாம். இது போன்ற வீடியோ அடுத்த அடுத்தடுத்து வந்துட்டு எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அது இல்லாமல் எலக்ட்ரிக்கல் கணக்கு அதுக்கும் மெட்டீரியல் லேபர் சேர்த்து வந்தால் ஒரு ரெண்டு ரூபா தான் வரும். மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் இருந்துச்சுன்னா நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு பதிமூணு படி இந்த மாதிரி அடிச்சிடலாம் தாராளமாக. அதுக்கப்புறம் எடுக்கும்போது மறுபடியும் ஒரு அஞ்சு ரூபா, மொத்தம் முப்பதாயிரரூவா கணக்கு வச்சிங்கன்னா போதும், படி தாராளமாக அடிச்சிடலாம். எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கள். ஏதோ என்னோடய சேனல் தான் ஃபஸ்ட் டைம் வந்தால் முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் கொடுத்துருங்க. அடுத்தடுத்து வீடியோ வந்துட்டுருக்கும். ரொம்ப ரொம்ப கோயம்புத்தூரில் சீப் நஷ்டம் பண்ணிகிட்டு இருக்கேன். இனி அடுத்து காங்கட்டு போட்டு கல் கட்டினா அனுப்பிவிட்டுறேன், அதையும் பாருங்கள். எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கள். இது.